அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful nine six channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful nine six சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போறோம். அதனால எல்லா வீடியோ நீங்க மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோல குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை பதினெட்டு புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடத்திற்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். இந்த ராசி பலன்கள் நம்ம கூறியது அனைத்துமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை மட்டுமே. உங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தை பொறுத்தும் உங்களது தசா புத்திகளை பொறுத்தும் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படும். மேச ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் பார்த்தோம்னா, இப்ப குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவரைக்கும் இருந்தவங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அதாவது இதுவரைக்கும் ஜென்ம குருவாக ஒன்றாவது இடத்துல இருந்ததுனால ஏகப்பட்ட பாதிப்பு தடைகள் எல்லாமே நீங்கள் பெற்றிருந்தீர்கள். இதிலிருந்து எல்லாமே நீங்கள் விடுபடலாம். அதாவது ஒன்றாவது இடமாகிய ஜென்மஸ்தானத்திலிருந்து இரண்டாவது இடமாகிய வாக்கு குடும்ப தனவரஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பொதுவாக மேச ராசிக்கு சுவாமி செவ்வாய். இந்த குரு பெயர்ச்சியிலேயே மேச ராசிக்கு தான் நம்ம குரு பகவான் அதிக அளவு நற்பலன்களை தருகிறார். பொதுவாக இரண்டாவது இடத்தில் குரு பகவான் அமர்வது மிக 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 புண்ணிய இடமாக கருதப்படும். நன்மைகளை தருவார் அதிகமா. அதாவது நிறையவே நற்பலன்களை தருவார். எந்த கெடுதலுமே நமக்கு செய்ய மாட்டார். குரு நின்ற இடம் பால்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை வரும். அதாவது இந்த குரு பெயர்ச்சியில ஒன்றாவது இடத்திலிருந்து இரண்டாவது பயிற்சியை குரு பார்வை மேசராசிக்கு இருக்கிறது. அதனால மிகவும் நற்பலன்களை மட்டுமே இந்த குரு பெயர்ச்சியில் நீங்க பெறுவீர்கள். இப்ப இரண்டாவது இடமாகிய வாக்கு குடும்ப தனவரஸ்தானத்திற்கு குருபான் பயிற்சினால வாக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இதுவரை இந்த பாதிப்புகள் நீங்கும். நீங்கள் இனிமேல் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். வாக்கு சம்பந்தமான தொழில் இருப்பவர்கள் மேன்மை பெறுவதற்கான காலம் இந்த நல்ல காலம். நீங்க எந்த விஷயம்னாலும் நீங்க தாராளமாக செய்யலாம். குடும்ப குடும்பஸ்தானம் பார்த்தோம்னா இதுவரைக்கும் இருந்த காரிய தடைகள் நீங்கும். இதுவரைக்கும் இந்த எல்லா தடைகளும் நீங்கி சுகஸ்தான சுக விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும். காரிய தடை நம்ம பார்த்தோம்னா திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை இது எல்லாமே நீங்கி திருமணம் வாய்ப்பு திருமணம் பெறுவதற்கான வாய்ப்பு, அதாவது நடைபெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில.
தன வரவு, அதாவது பண வரவு அதிகரிக்கும். இப்போ தொழில் புரியவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் மேம்படுத்துவதற்கான சிறந்த காலம். நீங்கள் தொழிலில் முன்னேற்றம் பெறலாம், தொழில் அபரிவிதமான வளர்ச்சி பெறும். இப்போ நீங்கள் வேறு வேறு தொழில்கள் நீங்கள் செய்ய பிளான் போட்டிருந்தீங்கன்னா அது எல்லாமே மிக சரியாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிளான் பண்ணிட்டு செஞ்சீங்கன்னா தொழில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். இருந்தாலும் நம்ம குரு வழிபாடு நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த நற்பலன்களை மிகவும் அதிகமாக பெற முடியும். உங்கள் அருகில் உள்ள குரு ஸ்தலங்கள், நவகிரக குரு, நவகிரக தட்சிணாமூர்த்தி, நவகிரக குரு, குரு ஸ்தலங்களான ஆலங்குடி, தென்திட்டை, அது மாதிரி இடங்களில் செய்து குரு பகவான் வழிபாடு செய்தோம்னா இன்னும் நற்பலன்களை பெற முடியும். இப்போ குரு பார்வை நம்ம மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
மேச ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேச ராசியை பொறுத்த மட்டும் செவ்வாய் தான் அதிபதி, குரு நன்மை தரக்கூடிய கிரகம். ரெண்டாம் வீடான தனவரஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து ஏழு ஒன்பது என்ற பார்வையாக பார்க்கிறார். அதாவது ஐந்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். அதாவது ருணரோக சத்துருஸ்தானம், ஆயுள் ஆரோக்கியஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்ற இடங்களை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவிட பார்வை அவ்வளோ சிறப்பு பெற்றது. அந்த குருவுடைய பார்வையினால் தடைகள் நீங்கும். மேசராசிக்கு தனவரவு ஏற்படும், உத்தியோகத்தில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். இதுவரைக்கும் தாமதமான விஷயங்கள், வீடு கட்டுவதில் தடை இருந்தாலோ, அல்லது வேலை கிடைக்கிறதுல தாமதமானாலோ, அல்லது கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பதில் தாமதமானாலோ, அதெல்லாம் அந்த தடைகள்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றியை பெறுவாங்க. அதே போல் பகையாளிகள் கூட அவங்களோட நட்பாகி அவங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். தொலைதூர பயணங்கள் நன்மை தரும். பத்துல ஜீவனத்தில் குரு பார்வை விழுவதனால தொழிலை விரிவுபடுத்துவதற்கும், தொழிலை வளர்ச்சி அடைவதற்கும், தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கும், இல்லை தொழிலில் புது விஷயங்கள், புதிய தொழில் பண்ணுவதற்கும் யோகா அமைப்புகள் வரும். குருவுடைய பார்வையினால் மிகச் சிறந்த பலனை பெறக்கூடிய ராசிகளில் மேச ராசியும் ஒன்று. இருந்தாலும் குரு வழிபாடு செய்வது நல்லது. பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள் சென்று வழிபட்டால் ஏற்கனவே கிடைக்கக்கூடிய நன்மைகள் மேலும் பல மடங்கு சிறந்த நன்மைகளாக அமையும். குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் மேசராசிக்கு இருக்கு. குரு வழிபாடு செய்து குருவுடைய பலனை பெறுங்கள்.